நான்கு பகைவர்கள், பார்ப்பனன், நம்மில் கீழ் சாதி, கீழான மக்கள், கிறிஸ்தவர், இஸ்லாமியர், இந்த நாலு கூட்டமும் நம் சமுதாயத்திற்கு எதிரி. உன் சமுதாயம் எது? இந்த நாலு பேரும் எதிரி என்றால் எப்படி? சமூக விடுதலை, சமூக மேம்பாடு, சாதிய ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பெல்லாம் செய்ய வந்த பெருமகன் நமக்கும் கீழான மக்கள் அப்படின்னா அப்படி? இங்க அண்ணல் அம்பேத்கர், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லைங்கிறார். ஆனா இவர் நமக்கும் கீழான மக்கள் என்கிறார். எனக்கு கீழே ஏன் இருக்கணும்? நீ யார் அப்படி புடுங்கி மேல இருக்க? நீ யார என்னை விட மேல இருக்க? நீ யாரு? நீ யாரு? கிறிஸ்தவ எதிரி, இஸ்லாம் எதிரினா யாருக்கு எதிரி? முதல்ல நீங்க யார்? உங்கள் சமுதாயம் எது? பதில் இருக்கா? இல்லை. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, ஒரு மகன் பிறப்பிலே பெரிய செல்வந்தன், பெரிய செல்வந்தன், 4000 5000 ஏக்கர் அவனுக்கு தோட்டம், எஸ்டேட், அரண்மனை போல வீடு. இஸ்லாமிய என் சொந்தங்களில் என்னோட படித்த என் மைத்துனர்கள், என் மாமன்கள் எல்லாம் 23 என்னோட படிக்கும் போதே திருமணம் பண்ணிட்டாங்க. கல்லூரியில படிக்கும் போதே இளம் வயதிலே திருமணம் பண்ணி வைத்து விடுவார்கள். அவ்வளவு பெரிய செல்வாக்கு பெற்ற ஒரு மகன் திருமணம் செய்து கொள்ளவில்லை. காரணம், இந்த சமூகத்திற்காக போராட வேண்டும் என்பதற்காகவே. 22 வயதிலே நம்முடைய அருமை தாத்தா மூக்கையா தேவரோட நட்பு, பாபா என்ற பெயரை வைத்ததே தாத்தா மூக்கையா தேவர் தான். அவருக்கு சொந்த ஒரு பழனினால பழனி பாபா என்று பெயர் வந்து விட்டது. உசிலம்பட்டியிலே இருக்கிற முத்துராமலிங்க தேவர் என்று தாத்தா பேர் இருக்கிற கல்லூரி, கமுதியிலே இருக்கிற முத்துராமலிங்க தேவர் இருக்கிற தேவர் கல்லூரி, திருநெல்வேலியில் இருக்கிற முத்துராமலிங்க தேவர் இருக்கிற தேவர் பேரில் இருக்கிற தாத்தா பேர் இருக்கிற கல்லூரி, இந்த மூன்று கல்லூரியும் கட்டுவதற்கு நன்கொடை கொடுத்த மகன் நம்முடைய அண்ணன் பழனி பாபா என்பதை தமிழ் சமூக மக்கள் மறந்து விடக்கூடாது. வயது என்ன? 22 23 வயதில் இவ்வளவு வேலையும் செஞ்சவன். இந்த சமூகத்திற்காக போராடி போராடி எல்லா தலைவர்களையும் நம்பி நம்பி நின்று ஏமாற்றப்பட்ட மகனும் அவன்தான், என்னை போல. கடைசியாக வழி இல்லை, நாமே ஒரு அரசியல் இயக்கமாக மாற வேண்டும் என்று வரும்போது கொல்லப்பட்டான். சரியாக 45 வயது.
இந்த மக்களுக்காக போராடி உயிரையே கொடுத்தவனை விட ஐயா ஈவேரா இஸ்லாமிய பெருமக்களுக்கு பாடுபட்டாரா? மதத்திற்கு மதவாதத்திற்கு எதிரானவர்கள் நாங்கள். அதே மதவாதத்திற்காக போராடி உயிரையே கொடுத்த ஒருவன் இருக்கிறான், ஒரு புனித போராளி. அவனுக்கு ஒரு பூக்கூட போடாதது ஏன் இந்த திராவிட திருவாளர்கள்? ஏன் ஐயா பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் ஏற்காதவனை நீ ஏற்காதே என்று சொல்லிவிட்டார் அண்ணன் பழனி பாபா என்று. நாங்களும் இதை பேசித்திருந்த பிள்ளைகள் தான். ஆனால் நாங்கள் இப்போது படித்திருக்கிறது எல்லாம் எங்க அண்ணன் அன்னைக்கு படித்திருந்தால் தீ வச்சு கொளுத்தி இருப்பான் எல்லாவற்றையும். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சாணியில் கால் வைக்க பயந்து மலத்து மேலே கால் வைத்ததுக்கு ஒப்பானது என்று பேசிய ஈவேராவை அவன் இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பான் என்று தெரியாது. ஆனால் அதே பழனி பாபா மானம் உள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானாடா என்று கேட்டான். அதையும் சொல்லு. இதை எப்ப சொன்னான்? கடைசி காலத்தில் சொன்னான். எவ்வளவு வலியோட சொன்னான். அதையும் சொல்லு. அதையும் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். யாரு பழனி பாபா? அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, வளர்த்த மகளை மணந்து மனைவி ஆக்காமல் கடைசி வரை மகளாகவே வளர்த்த மனித புனிதன் நம்முடைய அண்ணன் பழனி பாபா, நம் இனத்தின் பெரியார். தான் இஸ்லாம், வளர்த்த மகள் புனிதா இந்து. தான் சார்ந்த மதத்திற்கு அவளை மாற்றாமல் அவள் ஏற்றுக்கொண்ட மதத்திலே வைத்து வளர்த்த ஒரு மாமகான் நம்முடைய அண்ணன் பழனி பாபா. அதனால் அவன் தமிழ் பேரினத்தின் பெரியார். அறிவு சமூகம் ஆழ்ந்து கவனிக்கணும். இப்ப என்ன சொல்லுவான்? பெரியார் இல்லைன்னா ஈவேரா இல்லைன்னா இங்க அரசியலே இல்லைன்னா. அது உங்களுக்கு, அவரால் எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. ஒருத்தன் வேணாவது இப்படி சொல்ல, ஒருத்தன் ஒரு ஆண்மகன் இருக்கானாடா, பெரியார் ஈவேரா உங்களுக்கு பெரியார் வேணுங்கிறவன் எனக்கு போடாத ஓட்டு போடாத. என் இனத்தின் முன்னவன் ஒவ்வொருவரும் என் பெரியார் என்பவன் எனக்கு போடு.
அவ்வளவு பேரையும் பேசி முடிக்க முடியுமான்னு தெரியாது. ஆனா என்னால நேரம் இருக்க வரைக்கும் உனக்கு சொல்றேன். அப்புறம் நீயே முடிவெடு யாரு பெரியார். புரியுதா? புரியுதா? சம பங்கு என்பதை ஏற்க முடியாது. உரிய உரிமையை கொடு. நீ மாளிகையில் பல நூறு ஆண்டுகளாக இருக்கிறாய், நான் பள்ளத்திலே கீழே மண் குடிசையிலே இருக்கிறேன். இரண்டு பேருக்கும் சமபங்கு என்பதை எப்படி ஏற்பது? அதனால் உரிய உரிமையை கொடு. பன்னெடுங்காலமாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிறேன். படிப்பதை தீட்டு, பள்ளிக்கூடம் வருவதை தீட்டு என்றை புறந்தள்ளி வைத்திருக்கிறாய். நீ பல நூறு ஆண்டுகளாக கல்வி அறிவு பெற்றிருக்கிறாய். இரண்டு பேருக்கும் சமம், அதை ஏற்க முடியாது. வீழ்த்தப்பட்டு தாழ்த்தப்பட்ட எனக்கு உரிய பங்கை கொடு என்று போராடியவன் யாருக்கு முன்பு? புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் முன்பு போராடியவன் நம்முடைய பாட்டன் அயோத்திதாச பண்டிதன், நம்முடைய பெரியார். பிறப்பின் அடிப்படையிலே பேதம் கற்பிக்கிற இந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு மாற்று கோட்பாட்டை உருவாக்காத வரை உனக்கு விடுதலை இல்லை என்ற புரட்சி முழக்கத்தை முன்வைத்தவன் நம்முடைய தாத்தன் ரெட்டமலை சீனிவாசன். எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு விடுதலை இல்லை என்று முழங்கியவன் நம்முடைய தாத்தன் ரெட்டமலை சீனிவாசன். இந்த கூட்டத்திலே யார் பறையன் என்று கேட்டால் நான் தான் என்று திமிரி எழுந்து நில் என்று சொன்னவன் நம்முடைய தாத்தன் ரெட்டமலை சீனிவாசன். அவன் யார்? தமிழ் பேரினத்தின் பெரியார். நம்முடைய தாத்தா MC ராஜாவின் கல்வியிலே ஆங்கிலேயனை பொறாமைப்பட்டார். உங்களை போன்ற தலைவர்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்க அந்த மக்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் ராஜா என்று பேசியவர்கள் வெள்ளைக்காரர்கள். அப்படிப்பட்டவன் நம்முடைய தாத்தா MC ராஜா அவர்கள். ஐயா ஈவேரா வந்துதான் படிக்க வைத்தார் என்றால் இந்த ரெட்டமலையும் MC ராஜாவும் படிக்க வைத்தது யார்? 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 ஈவேரா தான் நம்ம எல்லாம் படிக்க வைத்தார் என்றால் அவருக்கு அருகிலே இருந்த அறிஞர் பேரறிஞர் அண்ணா என்பவரையும் நாவலர் நெடுஞ்செழியனையும் இனமானமிக்க பேராசிரியர் நம்முடைய ஐயா அன்பழகனையும் படிக்க வைத்தது யார்? யார்? எங்கள் ஐயா அண்ணாமலை செட்டியார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை கட்டி படிக்க வைத்தவன் என் தாத்தன். அவன் யார்? அவன் என் பெரியார்.
எப்படிலாம் நமக்கு கட்டுக்கதை கட்டிக்காம பாடுறா. டேய், ஒரு கேள்வி எப்படிடா, திமுக எதற்கு தொடங்கப்பட்டது? ஏய் சிரிக்காத, நாளைக்கு பேசுறவங்க நம்ம ஆளு வந்து உட்கார்ந்துட்டு ஐயா திமுக எதுக்குங்க தொடங்கப்பட்டுச்சு? அது அப்புறம் கொள்ளையடிக்கின்றான். எதுக்கு தொடங்கப்பட்டுச்சு? ஐயா ஈவேரா அவர்கள் அம்மா மணியம்மையை திருமணம் செஞ்சதுக்காக. அதுக்காக வெளியில வந்த பெருமகன் யார்? எதிர்த்து வெளியில வந்தவர் யார்? பேரறிஞர் அண்ணா. அவரை விடவாடா நம்ம ஈவேராவை எதிர்த்துட்டோம். முரசொலியில ஈவேரா அவர்களை வந்து விமர்சிச்சு வந்த கேலிச்சித்திரத்தை போல உலகத்துல எவனுமே கேலிச்சித்திரம் போட முடியாது. சட்டசபைக்குள்ள இந்த கிழவனை எதுக்கு இன்னும் விட்டு வச்சிருக்கே, தேசிய பாதுகாப்பில் கைது செய்யாமல் என்று கேட்டவர் பெருமகனார் ஐயா கருணாநிதி அவர்கள். எப்படி நாம அவரை விமர்சிக்கல, அவரை பற்றி பேசல, அவர் பேசினதை எடுத்து பேசுறோம். அதுக்கு நீங்க பதில் தான் சொல்லணும், பதில் தான் சொல்லணும். புரியுதா? அவதூறு பரப்பிட்டு இருக்க கூடாது. நாங்க அதை பத்தி கவலைப்படுறவன் இல்லை. ஏன்னா புலி நாய் குறைக்கிறதுக்கு பதறாது. புரியுதா? நான் விடுதலை புலி, நீ திராவிட பன்னி. உனக்கு எனக்கு பசிக்கும் போதெல்லாம் வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருப்பேன், பார்த்து இருந்துக்க. ஆமா, நீ குறுக்க குறுக்க வராத, குறுக்க குறுக்க வராது.